இருக்கீங்க? பரிஜாருமி யாருடி ஃபேக் ஐடி வந்துட்டு மறுபடியும் சண்டை போடுறது? ஏம்மா பரிஜா சிட்டு சும்மா இருமா. நொய் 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 சண்டை போடுறது சண்டை போடுறதா பர்பஸ் தான். ஜாலியாக பேசுங்கம்மா. ம் ம் யாரடி ஃபேக் ஐடி? சக்காலத்தி. ஐயோ ஆரம்பிச்சுட்டு fake I D. Sister Muthumani sister வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? லைக் போட்டதுக்கு நன்றி சிஸ்டர். நீ தான் ஜெனி டேக். ஆ என்ன கவி செய்கிறான்? ஆளே பார்க்க முடியல. திருச்சி பையனை எப்போ கேட்குறாங்க கேகே. என்ன சந்தோஷம் முருகா? சும்மா எப்படி இருக்கேன்னு கேட்குறது சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சந்தோஷம் முருகா? Next week bro, next week Trichy வரீங்களா? ரீல்ஸில் விட நேரில் நல்லா இருக்கீங்க. எப்படி? நானா இப்போ நீங்கள் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் நல்லா இருந்தா இப்போ நல்லா இல்லைன்னு சொன்னீங்க. தமிழ் தேவதை. ஹாய் முத்துக்கு மணி அவர்களே, இனிய மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க கே கே. சசி வா நம்ம பர்டிகுலர் போயெல்லாம் சொல்லியிருக்காங்க நந்துருத்து ஃபேமிலி. கண்டிப்பாக மீட் பண்ணலாம் கவி சொல்லியிருக்காங்க கே கே. அப்போ கவி மீட் பண்ணலான்னு சொல்லுங்க. இல்லை, நெக்ஸ்ட் வீக் மட்டும் தான் இருக்கு. ஹாய் மணிமா சொல்லியிருக்காங்க கவி சிஸ். ராஜா மாமா பார்த்துக்கங்க, இதுதான் ஆரம்பம். ராஜா மாமா பார்த்துக்கோங்க. ஹாய் கே கே ப்ரோ அவர்களே, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க முத்துமணி சிஸ்டர். வணக்கம் முத்து அக்கா, நலமா கேட்குறாங்க நந்துருத்து ஃபேமிலி. ராஜராஜ நண்பரே, பெட்டிக்குள்ளே போக போறீங்களா எல்லாருமே? கிஷான் பெட்டிக்குள்ளே போயாச்சு. நான் சும்மா சொல்லுங்க ராஜராஜ நண்பரே. ஏ பரிஜார்மி மரியாதையா பேசு, இல்லை பிளாக் பண்ணிடுவேன் சொல்லியிருக்காங்க நந்துருத்து ஃபேமிலி. சார் மேலே நம்பர் இருக்கு பாருங்க இப்போ. இல்லை கேப்டன் வரல, உங்கள் ஐடியில் நம்பர் போடுறேன்னு சொன்னது மட்டும்தான் இருக்கு. என் நம்பரை என் ஐடியில் போடுறேன்னு போட்டிருக்கீங்க, உங்கள் நம்பர் போடலை. வணக்கம் முத்து அக்கா, நலமா சொல்கிறாங்க நந்திரத்து ஃபேமிலி. ராஜராஜன் நண்பரே உள்ளே போயாச்சு, சசி உள்ளே போயாச்சு. நான் சும்மா சொன்னேங்க ராஜராஜ நண்பரே சொல்லியிருக்காங்க. கே ஏ பரிஜார்மி மரியாதையாக பேசு, இல்லை பிளாக் பண்ணிடுவேன். சார் மேலே நம்பர் இருக்குது பாருங்க. இல்லைப்பா, அடப்பா இந்த கிங்கை பிளாக் பண்ணிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க முத்துமணி சொல்லியிருக்காங்க கே கே. எதில் கேப்டன் சொல்லியிருக்காங்க நந்திரத்து மாமா. என் ஐடி இப்போ இப்போ போட்டேன் சார்.
சேனலுக்குள்ளேயே சொல்லியிருக்கீங்க கேப்டன். கவி இருக்கியா கேட்குறாங்க கேகே. நான் உண்மைதான் சொன்னேன், அது உங்களுக்கு புரியலை. புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, தமிழ் தேவதை புரிஞ்சிச்சு. ஆ இருக்கேன் ப்ரோ சொல்லியிருக்காங்க கவி சிஸ்டர். முத்துமணி வேலைக்கு போறீங்களா கேட்குறாங்க கேகே. உங்களுக்கு ஆதாரம் சொல்கிறேன் சார் சொல்லியிருக்காங்க கேப்டன். அப்படிங்களா ப்ரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க வேலைக்கு தான் ப்ரோ போயிட்டு இருக்கேன் சொல்லியிருக்காங்க. ஏன் பூனை சவுண்டு கேட்குது? பூனை சவுண்டு என் பையன்டி. ஜென்னிக்காக என்ன பிளாக் பண்ணுவியா ராஜா மாமா? ஐயோ பரிச்சம் ஆரம்பிக்கும் ராஜா மாமாவா? சசி நண்பரே, என்னோட லிங்க் எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ இப்போதைக்கு என்னைய நம்பாதீங்க. ஓ அதான் உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையா? சரி சரி, அவனை காட்டி கொடுக்காதீங்க, அவனே பதுங்கிட்டு இருக்கான். ஓகேங்க முத்துமணி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை சிஸ்டர். காலையில் பழையது சாப்பிட்லான்னு வச்சதை சாப்பிடாம நை மதியானம் பழையது சாப்பிட்டோம். அதான் நாட்டு நண்டு வந்துச்சு ஊர்லேருந்து, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது special. Okay K K bro சொல்லியிருக்காங்க. கிஷான் ஓகே கேப்டன் சொல்லியிருக்காங்க. ராஜாஜி கவி வரும்போது என்ன வாங்கிட்டு வர எனக்கு? ஏன் இந்த லைட்டு எரியல இன்னைக்கு தெரு லைட்டு? கடவுளே என்னையா நடக்குது எங்க?